கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த கடைசி நாட்களில் இயேசுவின் வருகையை எதிர்நோக்கி காத்திருக்கிற சந்ததியாராகிய நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவாக இது இருக்கும். இஸ்ரேலுக்கு சிவப்பு கிடாரியை கொண்டு வந்ததினால் இஸ்ரேலில் யுத்தம் ஏன் தொடங்கியது என்றும், சிவப்பு கிடாரிக்கும் Jerusalem இல் கட்டப்பட போகிற மூன்றாம் தேவாலயத்திற்கும் இனி உலகத்தில் எந்த நேரத்திலும் நடக்கப் போகிற இயேசுவின் ரகசிய வருகைக்கும் என்ன சம்பந்தம் என்பதையும் குறித்து இந்த பதிவில் பார்ப்போம். எப்படியாவது தங்கள் மேசியாவை வர வைக்க வேண்டும் என்பதுதான் யூதர்களுடைய பிரதான நோக்கமாய் இருக்கிறது. மேசியா வர வேண்டுமானால் மூன்றாம் தேவாலயம் கட்ட வேண்டும். மூன்றாம் தேவாலயம் கட்ட வேண்டுமானால் சிவப்பு கிடாரி வேண்டும் என்பதுதான் யூதர்களுடைய நம்பிக்கை மாத்திரமல்ல, வேத வசனங்களும் இதைத்தான் கூறுகின்றன. காரணம் என்னவென்றால், எண்ணாகமம் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் கூறப்பட்டிருக்கிறபடி பழுதற்ற சிவப்பு கிடாரியை பலி செலுத்தி அதை எரித்து சாம்பலாக்கி அந்த சாம்பலை குறிப்பிடப்பட்ட சுத்தமான ஊற்று தண்ணீரில் கரைத்து இஸ்ரவேல் ஜனங்கள் மேல் ஈசோப்பு தண்டினால் தெளித்து சுத்திகரிப்பு செய்ய வேண்டும். இப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களை எல்லா தீட்டுகளிலும் இருந்து முதலில் சுத்திகரிப்பு செய்து கொண்ட பிறகுதான் ஆலயம் கட்டுவதற்கான பணிகளை ஆரம்பிக்கவே முடியும். ஆனால் ஆலயம் கட்டுவதற்கு நியாயப்பிரமாண முறைமைகளின்படி எல்லா பொருட்களையும் ஆசாரியர்களையும் கூட தேர்ந்தெடுத்து முறைப்படி பயிற்றுவித்து ஆயத்தம் பண்ணிவிட்டாலும் கூட இரண்டாயிரம் வருஷங்களாக சிவப்பு கிடாரி மட்டும் கிடைக்கவே இல்லை. எந்தெந்த வழிகளிலெல்லாம் இயற்கை முறையிலும் செயற்கை முறையிலும் முயற்சித்து பார்த்தும் தேடி பார்த்தும் சிவப்பு கிடாரி மட்டும் கிடைக்கவே இல்லை. அந்த சிவப்பு கிடாரியில் ஒரு முடி கூட கருப்பாகவோ வெள்ளையாகவோ இருந்தாலும் பலி செலுத்த முடியாது. எந்த பழுதும் இருக்கக்கூடாது. அந்த சிவப்பு கிடாரியை எந்த வேலைக்கும் பயன்படுத்தி இருக்கவும் கூடாது. அது பெண் கன்றுக்குட்டியாக இருக்க வேண்டும். அந்த சிவப்பு கிடாரி இனப்பெருக்கத்திலும் ஈடுபட்டிருக்க கூடாது. ஆனால் பாருங்கள், தேவன் அதினதின் காலத்தில் சகலத்தையும் நேர்த்தியாய் செய்து முடிக்கிற தேவன் அல்லவா? அமெரிக்காவில் டெக்சாஸ் மாநிலத்தில் மிகப்பெரிய பசு வளர்ப்பு பண்ணையில் ஐந்து லட்சம் மாடுகளை சோதித்து பார்த்ததில் ஐந்து சிவப்பு கிடாரிகள் கிடைத்துவிட்டன. Jerusalem இல் உள்ள தேவாலய நிர்வாகத்தினர் கிறிஸ்தவ ஸ்தாபனங்களின் உதவியோடு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் செப்டம்பரில் டெக்சாஸ் மாநிலத்திலிருந்து ஐந்து சிவப்பு கிடாரிகளை தனி விமானத்தில் ஏற்றி இஸ்ரேலின் பென்குரியன் ஏர்போர்ட்டில் கொண்டு வந்து இறக்கினார்கள். இப்போது அவைகள் இஸ்ரேலில் ஷீலோ என்ற இடத்தில் வைக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு சிவப்பு கிடாரிக்கு ஒரு லட்சம் யூஎஸ் டாலர் கொடுத்து வாங்கினார்கள். சரி, இனி இந்த சிவப்பு கிடாரி மூலமாக யுத்தம் எப்படி ஆரம்பித்தது என்பதை பார்ப்பதற்கு முன்பு ஒரு சுவாரஸ்ய தகவலை பார்த்து விடுவோம். அமெரிக்காவிலிருந்து இந்த சிவப்பு கிடாரிகளை கொண்டு வருவதற்கு முன்பு அமெரிக்காவில் ஒரு பெரிய கண்காட்சி மாதிரியான ஒரு கூட்டத்தை நடத்தினார்கள். திரளான அமெரிக்கர்கள் கூடி வந்தார்கள். இந்த ஐந்து சிவப்பு கிடாரிகளையும் அந்த கூட்டத்திற்கு கொண்டு வந்து முன்னால் நிறுத்தி எல்லோருக்கும் காண்பித்து Jerusalem தேவாலய நிர்வாகத்தராகிய யூத ரபிமார்கள் என்ன பிரச்சாரம் செய்தார்கள் தெரியுமா? இந்த சிவப்பு கிடாரியை பலி செலுத்தினால்தான் இயேசு கிறிஸ்து ஜீசஸ் மறுபடியும் வருவார், அதற்காகத்தான் பலி செலுத்த கொண்டு போகிறோம், இதை பலி செலுத்தினால்தான் இயேசு வருவார், எனவே இந்த சிவப்பு கிடாரிகளுக்கு நிதி உதவி செய்யுங்கள் என்று கேட்டார்கள். காரணம், அமெரிக்கர்கள் கிறிஸ்தவர்கள், அங்கே கூடி வந்திருந்த அத்தனை பேரும் கிறிஸ்தவர்கள். இயேசு வருவார் என்று சொன்னால்தான் நம்புவார்கள் என்று இப்படி இயேசுவை எதிர்பார்த்து பலி செலுத்த போகிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் உண்மையிலே யூதர்கள் இயேசுவை தங்கள் மேசியாவாக இன்னும் நம்பவும் இல்லை, ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. அவர்கள் தாவீதின் சந்ததியிலிருந்து இனிதான் தங்கள் இரட்சகராகிய ராஜாவாகிய மேசியா வருவார் என எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் சத்தியத்தின்படி யூதர்களுடைய மேசியா தாவீதின் வம்சத்திலிருந்து இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பே வந்துவிட்டார். இயேசுதான் அவர்களுடைய மேசியா. அந்த அமெரிக்க கூட்டத்தில் கிறிஸ்தவர்களின் ஆதரவை பெறுவதற்காக நாங்கள் இயேசுவை வர வைக்கப் போகிறோம் என்று யூத ரபிமார்கள் சும்மா வேண்டுமென்றே அறியாமல் சொன்னால் கூட உண்மையிலேயே இயேசுதான் வரப்போகிறார். ஆனால் இயேசு வந்த உடனேயே அடுத்து அந்தி கிறிஸ்துவும் வரப்போகிறான். அவனைத்தான் யூதர்கள் தங்கள் மேசியா என ஏமாந்து நம்பி ஏற்றுக்கொள்வார்கள். இதைத்தான் இயேசு, நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை, ஆனால் என் நாமத்தினாலே வேறொருவன் வருவான், அவனை ஏற்றுக்கொள்வீர்கள் என்று யூதர்களை பார்த்து கூறினார். சரி, சிவப்பு கிடாரிகளை யூதர்கள் Jerusalem க்கு கொண்டு வந்து விட்டார்கள் என்பதை அறிந்தவுடன் உலகமெங்கிலும் உள்ள முஸ்லிம்கள் மத்தியில் பெரும் பதட்டம் வந்துவிட்டது. தேவாலயத்தை கட்டுவதற்காகத்தான் இந்த சிவப்பு கிடாரிகளை கொண்டு வந்திருக்கிறார்கள். இனி தேவாலயம் கட்டுவதற்கான இடத்தை எடுப்பதற்கான வேலையில் யூதர்கள் ஈடுபடுவார்கள் என யோசித்தார்கள். காரணம், சாலமோன் தேவாலயம் இருந்த இடத்தில்தான் இஸ்லாமியர்கள் அல் அக்ஸா மசூதியை கட்டியிருக்கிறார்கள். தேவாலயம் கட்ட வேண்டுமானால் அல் அக்ஸா மசூதியை யூதர்கள் எந்த வழியிலாவது இடித்து விடுவார்கள் என பயந்தார்கள். எனவே அவர்கள் ஏற்கனவே எப்போதுமே இஸ்ரேலை சுற்றிலும் ஈரான் நாடு தீவிரவாத கூட்டங்களை உருவாக்கி உருவாக்கி வைத்து இஸ்ரேலுடன் வம்பிழுத்து தீவிரவாதிகள் மூலமாக சண்டையிட்டு கொண்டே தான் இருக்கிறது. எனவே ஈரான் காசா பகுதியில் உள்ள ஹமாஸ் தீவிரவாதிகளான அவர்களிடம் இந்த சிவப்பு கிடாரிகளை பற்றி கூறி இஸ்ரேலுக்கு எதிராக தூண்டிவிட்டு பயிற்சி கொடுத்து ஆயுதங்களையும் கொடுத்து அந்த தீவிரவாதிகளை ஏவிவிட்டது. இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி யூதர்களுடைய பிரதான பண்டிகை நாளாகிய யூதர்களின் முக்கிய ஓய்வு நாளை தேர்ந்தெடுத்து மிக மோசமாக இஸ்ரேலை ஹமாஸ் தீவிரவாதிகள் தாக்கினார்கள். இதை பற்றிய எல்லா செய்திகளும் நமக்கு தெரியும். அந்த தாக்குதலுக்கு தீவிரவாதிகள் என்ன பெயர் வைத்தார்கள் தெரியுமா? அல் அக்ஸா ஃப்ளட், அதாவது அல் அக்ஸா வெள்ளம் என்று பெயரிட்டார்கள். அல் அக்ஸா மசூதியை பாதுகாப்பதற்காக அந்த தாக்குதல் செய்ததாக கூறினார்கள். அதற்கு திருப்பி தாக்கிய யூதர்கள் தங்கள் தாக்குதலுக்கு வைத்த பெயர் என்ன தெரியுமா? ஆபரேஷன் அயன் ஸ்வாட், அதாவது இரும்பு வாள் என்று அர்த்தம். ஏன் இந்த பெயரை வைத்தார்கள் இரும்பு வாள் என்று? பைபிளில் கோலியாத் என்பவன் பெலிஸ்தியன், கோலியாத்தை கொன்ற தாவீது யூதன். தாவீது பட்டயமாகிய வாளை கொண்டு பெலிஸ்தியனாகிய கோலியாத்தின் தலையை வெட்டினான். எனவே பாலஸ்தீனியர்கள் என்று தங்களை அழைத்துக் கொள்ளுகிற ஹமாஸ் தலையை வெட்டி அழிப்பதற்காக அந்த பெயரை வைத்தார்கள். இப்படி ஆரம்பித்த யுத்தம் இன்றளவும் நிற்கவில்லை. அல் அக்ஸா மசூதியை பாதுகாக்கப் போகிறோம் என ஆரம்பித்த ஹமாஸ் தீவிரவாதிகளின் இருநூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான மசூதிகளை காசாவில் இஸ்ரேல் இராணுவம் இடித்து அழித்து விட்டது. Jerusalem இல் உள்ள அல் அக்ஸா மசூதிக்கும் யூதர்கள் நாள் குறித்து வைத்திருக்கிறார்கள். இந்த யுத்தத்தை தங்களின் இறுதி யுத்தம் என்றே யூதர்கள் கூறுகிறார்கள். தங்கள் பக்கத்தில் சில இழப்புகள் வந்தாலும் பரவாயில்லை, முடிக்க வேண்டிய எல்லாவற்றையும் இந்த யுத்தத்தோடு முடித்துவிட வேண்டும் என்று உறுதியாக முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. இப்போது ஈரானோடு யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. அல் அக்ஸா மசூதியில் இப்போது இஸ்லாமியர்கள் யாரும் தொழுகை நடத்தக்கூடாது என்று காலவரையற்ற அறிவிப்பு கூறி இஸ்ரேல் அரசாங்கம் மூடிவிட்டார்கள். எல்லா முஸ்லிம்களுடைய கவனமும் இப்போது ஈரான் மீதுதான் இருக்கிறதே தவிர அல் அக்ஸா மசூதி மீது இல்லை. ஈரானிலிருந்து ஏவப்படுகிற ஹைப்பர்சோனிக் பலிஸ்டிக் ஏவுகணைகள் Jerusalem இன் மீதும் விழுகிறது என்று சொல்லப்படுகிறது. அவற்றில் ஒரு ஏவுகணை அல் அக்ஸா மசூதி மீது விழுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அந்த ஏவுகணை விழுகிறதோ இல்லையோ, ஈரான் ஏவிய ஏவுகணை தான் மசூதி மீது விழுந்து இடிந்து விட்டது என்று செட்டப் பண்ணி உலகத்திற்கு காண்பிப்பதற்கும் அதிக வாய்ப்பு இருக்கிறது. இப்போது ஈரான் ஏவுகணைகளை துல்லியமாக குறிபார்த்து அந்த இராணுவம் ஏவவில்லை. அந்த அளவிற்கு யூதர்களைப் போல ஈரான் இராணுவம் திறமையானது அல்ல.
ஏதோ சும்மா ஏவுகிறார்கள், அது இஸ்ரேலின் கண்ட இடங்களிலெல்லாம் விழுகிறது. அப்படியே அவர்களால் சரியாக ஏவ முடிந்தால் இஸ்ரேலின் அரேபிய முஸ்லிம்கள் இருக்கிற பகுதிகளில் விழும்படி ஏவ மாட்டார்கள் அல்லவா? இப்போது இஸ்ரேலில் இறந்திருக்கிற பொதுமக்களில் அநேகர் யூதர்கள் அல்ல, அவர்கள் அரபிய இஸ்லாமியர்கள். இவர்களும் இஸ்ரேலின் குடிமக்கள் தான். காரணம், யூதர்கள் அதிகமாக இருக்கிற எல்லா இடங்களிலும் கீழே நிலத்தடி பங்கர்கள் இருக்கின்றன. ஆனால் இஸ்லாமியர்கள் குடியிருப்புகள் இருக்கிற பகுதிகளில் இஸ்ரேல் இராணுவம் பங்கர்களை அமைக்கவில்லை. அநேகர் சொல்லுகிறபடி இஸ்ரேல் அரசாங்கம் இஸ்லாமிய குடிமக்களை இரண்டாம் தர குடிமக்களாக நடத்துகிறது என்று சொல்கிறார்கள். அது உண்மையல்ல. அங்கே பங்கர்கள் ஏன் அமைக்கவில்லை என்றால், இதற்கு முன்பு இஸ்ரேலை சுற்றிலும் இருக்கிற அரபு நாடுகளும் இஸ்லாமிய தீவிரவாத குழுக்களும் இஸ்ரேலை தாக்கும்போது யூத குடியிருப்புகள் உள்ள பகுதியை மட்டும்தான் தாக்குவார்கள். இஸ்லாமிய அரேபியர்கள் பகுதியை ஒருபோதும் அவர்கள் தாக்கியதே இல்லை. எனவே அந்த பகுதி அதிக ஆபத்தில்லாத பகுதி, பங்கர்கள் தேவையில்லை என நினைத்துதான் இஸ்ரேல் அரசாங்கம் அங்கே பங்கர்களை அமைக்கவில்லை. ஆனால் ஈரான் சரியாக திறமை இல்லாமல் ஏனோ தானோ என்று ஏவுகணைகளை ஏவுவதால் அவை குறிதவறி இஸ்ரேலில் இஸ்லாமியர்கள் இருக்கிற மாவட்டங்களிலும் விழுகிறது. இந்த யுத்தம் நிற்பதற்கு வாய்ப்பு இல்லாதது போலவே செல்கிறது. வேத வசனங்களின்படி இது கடைசி கால இறுதி யுத்தம் என்றால் ரஷ்யா உள்ளே வர வேண்டும். ரஷ்யா உள்ளே வருவதற்கு ஆயத்தமாய் இருப்பது போலவே சூழ்நிலைகள் மாறி வருகிறது. இஸ்ரேலும் விடுவதாக இல்லை. இனி ஈரானால் எந்த பிரச்சனையும் இஸ்ரேலுக்கு வரக்கூடாது என்பதில் உறுதியாய் இருக்கிறது இஸ்ரேல். ஈரானின் அணு ஆயுத தளத்தை முழுவதுமாக அழித்து விடுவது அல்லது அவற்றை செயலிழக்க செய்துவிட்டு ஈரானில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவான தலைவரை கொண்டு வருவது என்பதிலும், அதாவது அந்த நோக்கத்திற்காகவே, எந்த நோக்கத்திற்காக இந்த யுத்தத்தை இஸ்ரேல் ஆரம்பித்ததோ, மூன்றாவது தேவாலயம் கட்டுவதை அடிப்படையாக வைத்து ஆரம்பிக்கப்பட்ட இந்த யுத்தம், அதாவது முடிவில் எப்படியாவது ஆலயத்தை கட்டுவது, தங்கள் மேசியாவை வர வைப்பது, இவற்றில் இஸ்ரேல் பிடிவாதமாக இருக்கிறது. வேதத்தில் சொல்லப்பட்டபடியே இப்போது பிரிட்டிஷும் அதன் பாலசிங்கங்களாகிய நேச நாடுகளான ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவும் இஸ்ரேலுக்கு ஆதரவான முடிவை எடுத்திருக்கிறார்கள். தீர்க்க தரிசனங்கள் எப்படி நிறைவேறுகிறது பாருங்கள். தற்போதைய செய்தி என்ன தெரியுமா? ரஷ்யா தாங்கள் எல்லா விதத்திலும் ஈரானுக்கு உதவி செய்ய தயாராக இருக்கிறோம் என்று சொல்லிவிட்டது. ரஷ்யா உள்ளே வருகிறது. வேதத்தில் சொல்லப்பட்ட துருக்கி ஈரானுக்கு ஆதரவாக வந்துவிட்டது. சீனா ஏற்கனவே இந்த யுத்தத்தில் ஈரானுக்கு நான்கு முறை இந்த யுத்தம் ஆரம்பித்த பிறகு நான் நான்கு முறைக்கும் அதிகமாக ஆயுதங்களை அனுப்பிக்கொண்டே இருந்து ஆதரவாக இருக்கிறது. ரஷ்யா ஈரானுடன் வந்தாலே அதோடு கூட இருக்கிற பெலாரஸ், வடகொரியா, லிபியா எல்லாமே வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அத்தனை நாடுகளும் சேர்ந்து வந்துவிடும். வசனத்தில் சொன்னபடி மிக துல்லியமாக இரு தரப்பும் வந்தாகிவிட்டது. இப்படியெல்லாம் நடக்கும் போதுதான் இயேசுவின் ரகசிய வருகை நடக்கும். தேவாலயத்தை அந்திகிறிஸ்து தான் கட்டுவான் வேத வசனங்களின்படி. அதற்கு முன்பே இயேசுவின் ரகசிய வருகை நடந்துவிடும். ஆனால் நாம் எப்படி எந்த நிலைமையில் இருக்கிறோம்? வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாக இருக்கிறோமா? ஆமேன்.